கொண்டே வந்திருக்கிறது. ரொம்ப அசோக்குமார்னு ஒரு படம், ரொம்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் வந்த படம்னு நினைக்கிறேன். அதில் வந்து பூமியில் மானிட ஜென்மம் அடைந்துமோர்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டை வந்து கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். என்னடா இவ்வளோ ரொம்ப பழைய பாட்டெலாம் சொல்கிறேனே நீங்கள் நினைக்காதீங்க, நான் சும்மா பாட்டு எழுதுறதுக்காக பழைய பாட்டெலாம் கேட்டதுனால எனக்கு தெரியும், இவனுக்கு ரொம்ப வயசாயிருச்சுங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிட வேணாம். அந்த பாட்டில் ஒரு வரி இருக்கும், சத்திய ஞான தயாபதியாகிய புத்தரை போற்றுதல் நம் கடனேன்னு இருக்கும். அந்த பாட்டு எழுதுனது பாபநாசம் சிவன். நல்லா கவனித்து பாருங்கள், பாட்டு எழுதினவர் பாபநாசம் சிவன். அந்த பாட்டு தொடங்குது பூமியில் மானிட ஜென்மம் அடைந்துமோர்னு ஆரம்பிக்கும். அந்த பாட்டு முழுக்க சிவபக்தியை முதன்மையாக கொண்டு எழுதப்பட்ட பாட்டாக இருக்கும். அந்த பாட்டுக்கு இடையில சத்திய ஞான தயாநிதியாகிய புத்தனை போற்றுதல் நம் கடனேன்னு இருக்குது. அப்படின்னா என்ன நடந்திருக்குன்னா, இவங்க எல்லாரும் புத்தர் பௌத்தர் கௌத்தர்லாம் பேசிகிட்டு இருக்க காலத்தில் பாபநாசம் சிவன்ட்டு போய் கேட்டிருக்க கூடும், என்னங்க எல்லாரும் புத்தர் புத்தர்னு சொல்கிறாங்கன்னு ஒன்று, புத்தரையும் போற்றுதல் நம் கடனேன்னு அவர் சொல்லிட்டார். புத்தரை கும்பிடுதல்னு சொல்லலை அவர், புத்தரையும் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி எப்படி புத்தர் இந்து மத கடவுளில் ஒன்றாக மாறினாருங்கிறதுக்கு அந்த பாட்டெலாம் ஒரு சாட்சி. இப்படி தமிழ் சினிமாவில் வந்திருக்கக்கூடிய லட்சம் பாடல்களில் லட்சம் அரசியலை நம்மால் கண்டுபிடிக்க முடியும், லட்சம் நுட்பங்களை கண்டுபிடிக்க முடியும், லட்சம் சுவாரஸ்யங்களை கண்டுபிடிக்க முடியும். இன்னும் பாருங்களேன், ஒரே ஒரு வரி இருக்குது. அந்த வரியை வந்து எடுத்துக்கொண்டு நான் வந்து திரும்ப சங்க இலக்கியத்தினுடைய மொத்தத்துக்கும் திரும்பி போயிட முடிஞ்சு. அது அம்மன் கோயில் கிழக்காலைன்னு ஒரு படம். அந்த படத்தில் ஒரு பாட்டு இருக்குது, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனேன்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டை எவ்வளோ பேர் நுட்பமாக கேட்டாங்கன்னு தெரியாது எனக்கு. ஆனால் அந்த பாட்டை கேட்கும்போது அதில் ஒரு ரெண்டு வரி இருக்குது. கண்ணாடி விழ கண்ணாடி வலை முன்னாடி விழ என் தேகம் இழைத்தேனேன்னு வருவது. எனக்கு வந்து அந்த பாட்டை கேட்கும்போது என்ன கண்ணாடி வேலை முன்னாடி விலை, அது ஒன்றும் ஏதோ ஓசைக்கு எழுதியிருக்காரு போல கங்கை அமரன் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு விட்டேன். ரொம்ப நாளைக்கு பிறகு சங்க இலக்கியத்தை படிக்கும்போது தான் பசலை நோய் வந்தால் பெண்களுடைய வளையல் கலண்டு கீழே விழும் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. கண்ணாடி வேலை முன்னாடி விழ என் தேகம் மெலிந்தேனேங்கிற ஒரு குறிப்பு இருக்கு இல்லையா, இது சங்க பாடலினுடைய தொடர்ச்சியாக அது இருக்குங்கிறது ஒரு போகிற போக்கில் கங்கை அமரன் எழுதிவிட்டு போயிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த நுட்பத்தை வந்து கண்டுபிடிச்சி அப்படியே போயிட்டே இருந்தாங்கன்னா பிராகிருத இலக்கியம் ஒன்று இருக்குது. அந்த பிராகிருத இலக்கியத்தில் ஒரு இடம் வரும், அது ரொம்ப அற்புதமானது. மதிவாணன் அவர்கள் தொகுத்திருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் வந்த ஒரு புத்தகம் அது, பிராகிருத இலக்கியத்தை பற்றி. பிராகிருத இலக்கியத்தின் தமிழில் எப்படி இணைத்து பார்க்க முடியுங்கிறதுக்கு ஒரு இது. அதில் ஒரு காட்சி இருக்குது. அந்த காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமணமான ஒரு பெண் வந்து கை ரெண்டையும் தூக்கி கொண்டே நடப்பாள். ஊரில் இருக்கவங்களாம் சிரிப்பாங்க, என்ன இவ கையை தூக்கிட்டே நடக்கிறா அப்படின்னா, கையை தூக்கினா சரண்டருங்கிற மாதிரிலாம் இருக்குது. எந்த பெண்ணாவது கையை தூக்கி கொண்டு இந்த காலத்தில் நடக்க முடியுமா? இந்த காலத்தில் கையை தூக்க முடியாது. கையை தூக்குனாலே நம்ம ஆளுங்க உடனே ஹிஜாப் பிரச்சனையெல்லாம் வந்துடும். அதனால் கையே தூக்காமல் நடக்கக்கூடிய அந்த காலத்தில் ரெண்டு கையும் தூக்கிட்டு போனோன்னா எல்லாரும் கொல்லென்று சிரிக்கிறார்கள். அப்போ அந்த தோழிகிட்ட கேட்குறா, ஏன் இப்படி கையை தூக்கிட்டு நடக்கிற, எல்லாரும் சிரிக்கிறாங்கல்ல, நீ கொஞ்சம் கீழே கீழே இறக்கி நடக்க வேண்டியதுனோடனே, என்னுடைய தலைவன் பிரிந்து போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அவனுக்கு வளையல் என்றால் அப்படி பிடிக்கும், இந்த ரெண்டு வளையல்களும் அவன் கொடுத்த வளையல், உடம்பு மெலிந்ததுனால் இந்த வளையலை நான் கீழ் வை கையை கீழே விட்டு நடந்தால் இந்த வளையல் கீழே விழுந்துடும், வளையல் தொலைஞ்சிச்சேன்னு வந்தவன் அடிச்சிட்டானா என்ன பண்ணுறதுங்கிறதுனால நான் கையை தூக்கி கொண்டே நடக்கிறேங்கிற மாதிரி இந்த காதலும் அந்த அந்த சிக்கலும் அதில் வந்து இணைத்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எதிர்க்குள்ள இந்த கண்ணாடி வேலை முன்னாடி வேலைங்கிறதுக்கு எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்ம இதுலேயே இருக்குது. நம்மளுடைய இதுலேயே பார்த்தா நம்ம வெள்ளி வீதியார் தோழர் முருகேச பாண்டியன் அவர்கள் வந்து சங்க இலக்கிய பெண்பார் புலவர்களுடைய கவிதைகள் மொத்தத்தையும் தொகுத்திருக்கிறார். சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய கவிஞர்கள் கவிதைகள் உள்பட அதில் இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு தொகுப்பு. இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், அது இங்கே விற்கிறது, நீங்கள் வாங்க வேண்டும் என்பதற்காக தான் இதை சொல்கிறோம். சும்மா சொல்லவே இல்லை நான். இந்த பெயர்கள் எல்லாம் சொல்லப்படுவதெல்லாம் நீங்கள் வாங்க வேண்டும் என்பதற்காகவும் அதை வாசிக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அப்படி தொடர்ச்சியை நோக்கி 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 நாம் நகர்ந்து கொண்டே இருந்தால், அந்த வாசிப்பை நாம் ஒரு பழக்கமாக ஏற்படுத்தி கொண்டால், என் குலம் என்றுனை தன்னிடம் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள்ளலாம், அறிவை விரிவு செய்யலாம், அகண்டமாக்கலாம், மானிட சமுத்திரம் நானென்று கூவலாம். நன்றி, வணக்கம்.